தமிழ் பண்பாட்டு பேரவையின் செயல்பாட்டுக் குழுவினரே, உறுப்பினர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணாக்கர்களே, விருந்தினர்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்பேரவையின் முதலாம் பட்டமளிப்பு விழாவில் வாழ்த்துரை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். புலம்பெயர் நாடுகளிலும் தம் தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனை தெளிவுற பயின்று பட்டம் பெறும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். புலம்பெயர்ந்த சமூகங்களில் தாய்மொழி பயன்பாடு மற்றும் அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் ஆர்வம் ஒவ்வொரு தலைமுறையிலும் குறைந்து பெரும்பாலும் மூன்றாம் தலைமுறைக்கு பிறகு அந்த மொழி மறைந்துவிடும் என ஜோசுவா ஃபிஷ்மன் என்னும் மொழியறிஞர் கூறுகின்றார். அத்தல்ஸ்டன் சுரேஷ் கனகராஜா மற்றும் இவன் பெர்னாண்டோ போன்ற அறிஞர்கள் தமிழ் சமூகங்களிடத்தில் நடத்திய ஆய்வும் புலம்பெயர் சூழலில் புலம்பெயர் நாட்டின் மொழியின் தாக்கம் மற்றும் கலாச்சார ஒருங்கிணைப்பு காரணமாக தமிழ் மொழி பயன்பாடு குறைந்து வருகிறது என்பதை வெளிப்படையாக காட்டுகின்றன. இத்தகைய சூழலில் தமிழ் பண்பாட்டு பேரவை மற்றும் அதைப்போல் உள்ள தமிழ் பள்ளிகளின் முயற்சிகளை வெகுவாக பாராட்டுகிறேன். அதேபோல் தமிழ் கற்க வரும் இளம் தலைமுறையினரையும் அவர்களை ஊக்குவிக்கும் பெற்றோர்களையும் கண்டு அகமகிழ்ந்து நிற்கின்றேன். நான் பெரிய பேச்சாளன் கிடையாது. அதனால் திருவள்ளுவர் மற்றும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் சொற்களை இரவல் வாங்கி என் கருத்துக்களை தெரிவிக்க விரும்புகின்றேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிறார் திருவள்ளுவர். இதையே அண்ணாவும் ஒருவர் கூறிய செய்தியை அவர் கூறியதாலேயே அது அறிவுடையதாகவே இருந்திட வேண்டும் என்று எண்ணி இருந்திடாமல் அவர் உரைத்தது என்பதற்கு முதலிடம் தராமல் உரைத்துள்ளது யாது என்பதற்கே முதலிடம் தந்து உண்மையெனில் உயிர் கொடுத்தேனும் காத்திடுவோம் என்றும் அன்று எனில் உயிர் போவதெனினும் எதிர் நீக்கி அறிவுத்துறை புரட்சியிலே ஈடுபட வருமாறு பட்டம் பெற்றுள்ள நல் நல்லோரை அழைக்கின்றேன் என்கின்றார் அண்ணா. நான் உங்களை உயிர் கொடுக்க வர வேண்டும் என்று கேட்கவில்லை. உங்கள் நண்பர் செயலிகளில் பகிர்ந்தவற்றை உண்மைதானா என்பதை அறிந்து அதை பகிர வேண்டும் என்று மட்டும் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணாவின் பொன்மொழி பொன்மொழிகளுக்கிணங்க இன்று பட்டம் பெற்றோரே, பட்டம் பெற்றிடும் இத்திருநாள் உவகை பெற்றிடும் விழா நாள். ஐயம் என்ன? ஆயினும் உவகை பெற்றிட மட்டுமே அமைந்ததன்று, உறுதி கொண்டிடவும் உள்ளதோர் நன்னாள். நம் தாய்மொழியை காத்திடும் நல்ல பணிக்கு நம்மை நாமே ஒப்படைத்து இருக்கின்றோம் என்பதை உணரும் நாளே இந்நாள். தான் உண்ட நீரதனை பன்மடங்கு பெருகி பார்மணகத் தருவதற்கு சூழ்கொண்டுலவும் மேகத்தைப் போலவும், இருளில் உள்ளோர் இடர் நீக்கி ஒளிதனை உமிழ்ந்திடும் திருவிளக்கைப் போலவும் தமிழை காக்க சூழ்கொண்டு எல்லோராலும் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பது கடினம். அப்படி தன்னலம் இல்லாமல் செயல்படும் எல்லோரையும் என் சிரமேற்கொண்டு வணங்குகிறேன். மற்றோரை தமிழை கற்கவும் அதனை கடத்தவும் முயலுமாறு பணிக்கின்றேன்.
அஹ், பாரதிதாசனின் வரிகளை இங்கு கூறி என் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்களெல்லாம் கண்டு தெளியுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழைச் செழுந்தமிழாய் செய்வதுவும் வேண்டும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிடவும் என்றும் வேண்டும் என்றும் பாரதிதாசன் வரிகளை நினைவு கூர்ந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.